தாழ்மையுள்ளவர்கள் யார் தெரியுமாங்க? கற்றுக்கொண்டே இருப்பார்கள். தாழ்மை இல்லாதவர்கள் கேட்டும் கேட்காதவர்களாய், பார்த்தும் பார்க்காதவர்களாய், கவனித்தும் கற்றுக்கொள்ளாதவர்களாய் வாழ்க்கை ஒரு தூரம் கொண்டு போய் ஒன்றுமில்லாமல் போய்விடுகிற உங்களை இன்னைக்கு காலையில் உற்சாகப்படுத்துறேன். பாருங்கள், கேளுங்கள், கவனியுங்கள். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? கற்றுக்கொள்ளுங்கள். அப்படி செய்யும் போது இன்னும் கடவுள் உங்களை வெற்றியாய் நடத்துவார். ஆமென். அந்த அளவிற்கு இன்னைக்கு சமுதாயமும் பிள்ளைகள் கூட ஸ்டபர்னஸ், பிடிவாதத்தில் நான் சொல்றதா ரைட்டுன்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு மனித வாழ்க்கைகள், குடும்பங்கள், ஆலயங்கள், பிள்ளைகள், பெற்றோர்கள் உரசி போகிற இந்த காலத்தில் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். உரசுறது பெருசல்ல, உயர்றதான் பெருசு. உயர்ந்து நிற்பது தான் பெருசு. நீங்க ஆட்சி பீடங்கள் நிலைப்பது தான் பெருசு. எத்தனை பேர் இந்த தூரம் போகணும்னு நினைச்சு அந்த தூரம் வரைக்கும் வெற்றிகரமாய் செல்லுகிற ஞானத்தை கடவுள் எனக்கு தரணும்னு சொல்றவங்க எல்லாம் ஒரு ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? ஆமென்.